ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழில் எழுதப்பட்ட உலக பனுவல் என்று போற்றப்படும் நூல் எது?
அவளுக்கு லீவு தேவைப்பட்டிருக்குமா?
விடை திருக்குறள். திருக்குறள் என் நூல் வகையைச் சேர்ந்தது?
அந்த மொபைல ஒண்ணுமே இல்லைங்க. அந்த மொபைல் அந்த புருவம் கூட இல்லைங்க அவருக்கு.
விடை பதினெண் கீழ்கணக்கு. ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் நூல் எது? விடை கலித்தொகை.
ஏன்
பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் என்று குறிப்பிடும் நூல் எது?
ஒரு வாரமா வந்தாங்க. ஒரு வாரமா வந்தாங்க.
விடை மணிமேகலை. மாதானுபங்கி என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்?
பஸ்ஸில் தூக்கிடுவோம்.
விடை திருவள்ளுவர். கள்ளிக்காட்டு இதிகாசம் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்?
போட்டு என்ன வேணாலும் போட்டுக்க.
விடை கவிஞர் வைரமுத்து. திருக்குறளுக்கு யார் எழுதிய உரை சிறந்தது என்பர்?
பேசணும், வாயை விடுவோம், மாட்டிக்குவாங்க அப்படின்னு நினச்சி தான்.
விடை பரிமேலழகர். அக்னி சிறகுகள் என்னும் நூலை எழுதியவர் யார்?
அவளுக்கு பயமா போச்சுங்க. இவதான் சொல்றாரு.
விடை அப்துல் கலாம். இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
அவங்க மூணு பேரும் வேலையை விட்டு நவர மாட்டாங்க.
விடை விக்ரம் சாராபாய். தீரா இடும்பை தருவது எது?
நேற்று வந்ததா இன்னைக்கு
விடை ஆராயாமை ஐயப்படுதல். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் யார்?
படுக்க.
விடை தஞ்சை ஞானப்பிரகாசர். நமக்கு கிடைத்த மிக பழமையான இலக்கண நூல் எது?
இன்னும் கையாக
விடை தொல்காப்பியம்.
நீ எப்பவுமே
தொல்காப்பியரின் கூற்றுப்படி மூவறிவு பெற்ற உயிரினம் எது?
காலைல 8:30 9 மணி.
விடை எறும்பு கரையான். திருக்குறள் எத்தனை இயல்களை கொண்டது?
அந்த பிடி வாத்தியார் தான் தெரியாது.
விடை 9. பண்ண அரும் கலைதறி பட்டி மண்டபம் என்று குறிப்பிடும் நூல் எது? விடை கம்ப ராமாயணம். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படும் நூல்கள் எவை?
விடை சிலப்பதிகாரம், மணிமேகலை. ஐம்பெருங்குழுவில் பொருந்தாதவர் யார்?
கிளாஸ் சேர்ந்தா மூணு பேத்துக்கு சைக்கிள் ஒன்றா வரும். நான் கிளாஸ் விட்டு போகிறப்ப எனக்கு
விடை யானை வீரர்.
நான் வரவே இல்லை.
திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு என்ன?
இந்த தடவை உங்களுக்கு எனக்கும் ஸ்கூல் ஒன்றா வரும்.
விடை 1812. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன?
அவள் தனியாக ஸ்கூலுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ஸ்கூலுக்கு போவோம்.
விடை கீழே. நீர்நிலைகளோடு தொடர்பில்லாதது எது?
இப்போ அங்கே பியில் போகிறவங்க அவர் சின்னசாமி சாரு ஒரு கிளாஸ் தான் போயிட்டுருக்கோம்.
விடை புலரி. மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் என்று மலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடியவர் யார்?
ஏபிசிடினா இங்கே ஒரு கிளாஸுக்கு போகிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி ஒன்றா வரும்.
விடை இளங்கோவடிகள்.
போன வருஷம்
மல்லல் என்பதன் பொருள் என்ன?
அது மாதிரி இந்த வருஷம் அவங்களுக்கும் எனக்கும் ஒன்றா வரும். சொல்லலை, நம்மளுக்குள்ள தெரியுமா அப்படியே சொல்லி சாயங்காலமே.
விடை வளம். பண்டைய தமிழர்களின் அரிய வரலாற்றுச் செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக திகழும் நூல் எது?
ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த ஆள் ஆடுவார்.
விடை புறநானூறு. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என போற்றப்படுபவர் யார்?
நானுமே அன்னைக்கு நீ அதை தொடக்க சொன்ன அன்னைக்கு நான் தொடக்கல.
Sir Arthur Cotton.
வரைக்கும் இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு
சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு?
நான் மட்டும்தான் இருந்தேன்.
விடை ஔவையார். குள்ளக் குளிரக் குடைந்து நீராடி என்றவர் யார்?
அது மாதிரிலாம் நடக்க முடியாது.
விடை ஆண்டாள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. Thank you friend.